வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம பற்களில் ஏற்படக்கூடிய வலி, அதுக்கப்புறமா பற்களில் ஏற்படக்கூடிய சொத்தை, சீழ் கட்டி இருக்கிறது, அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே சொத்தை பல்லாக இருந்தாலும் சரிதான், அப்படி இல்லை பல்லில் வலி ஏற்படுது அப்படின்னாலோ ஆரம்ப நிலையில் நம்ம அதை சரி பண்ணுறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த பற்களை நம்மளால் தக்க வைத்து கொள்ள முடியும். அப்படி இல்லை நம்ம அதை அப்படி சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி கேர் பண்ணாமல் விட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பல்லை வந்து நம்ம எடுக்க வேண்டியதாயிரும். அழகு வந்து முகத்திற்கு பற்கள் ரொம்பவே முக்கியம். நம்ம ஸ்மைல் பண்ணும்போது பற்கள் எல்லா பற்களும் இருந்தது அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாகவும் இருக்கும். நம்ம அந்த பற்களை பிடுங்கிட்டோம் அப்படின்னா அந்த கன்னத்து பகுதியில் நமக்கு குழி ஏற்பட்டு அந்த முக அழகையும் நமக்கு கெடுத்துரும். அதனால் நம்ம பற்களை பிடுங்காமல் எப்படி அந்த பல்லு வலி சரி பண்ணுறது, அந்த பற் சொத்தையை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பல் வலி வராமல் பற் சொத்தை வராமல் நம்ம எப்படி நம்முடைய பற்களை பாதுகாக்கணும், ஒருவேளை நமக்கு வந்துருச்சு அப்படின்னா அதிலிருந்து எப்படி ஒரு தீர்வு பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்ன பொருட்கள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதுக்கு முதல்ல நம்ம எடுத்துக்கிட்டது இந்த பூண்டு பற்கள், வெள்ளை பூண்டு நம்ம எடுத்துக்கலாம். இது பொதுவாகவே முகத்தில் பருக்கள் இருக்குது, அந்த ஒரு மாதிரி நீர் கோதிட்டு சீழ் வைக்கிற மாதிரி பரு இருக்கும். அந்த மாதிரி பருக்கள் இருந்தது அப்படின்னா அதுக்கெல்லாம் இந்த வெள்ளை பூண்டை நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கெட்ட கொழுப்பு இருக்குது, இதய தசைகளை வலுப்படுத்தணும் அப்படின்னா கூட இந்த பூண்டு பற்கள் நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக நல்ல ஒரு நிவாரணம் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நம்ம இந்த சொத்தை பல் அதை சரி பண்ணுறதற்கு, அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு மாதிரி சீல் கட்டின மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு எப்படி இந்த பூண்டை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி பூண்டு பற்கள் ஒரு மூணுலேருந்து நாலு பல் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் நமக்கு இந்த தோல் இருக்கக்கூடாது, இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்துகிட்டு நாலு பல் பூண்டு நம்ம எடுத்துட்டோம். இதை மட்டும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. இது கூட நம்ம அடுத்ததாக எடுத்துக்கிட்டது இந்த உப்பு. இது கிட்டத்தட்ட ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கிராம் அளவுக்கு உங்களுக்கு வரும். நீங்கள் கல் உப்பு கூட எடுத்துக்கோங்க. இதை நம்ம இப்போது இடிகள் அப்படி இல்லைன்னா அம்மி பயன்படுத்தி ஒன்று ரெண்டாக நம்ம தட்ட போகிறோம். இந்த மாதிரி நம்ம தட்டிட்டோம். இதை நீங்கள் நல்லா எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்கு எந்த இடத்துல சொத்தை பல் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சிலருக்கு பெரும்பாலும் அந்த சொத்தை பல் வந்து அந்த கடவாய் பல்ல தான் வரும். ஸோ அந்த மாதிரி எந்த பல்லில் சொத்தை இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம இது தண்ணீர்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறதே கிடையாது.
இதை இப்போ உங்களுக்கு மேல் தாடை பகுதியில் இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் வச்சுட்டு சக்குன்னு உங்களுடைய இப்போ ரெண்டு பற்களையும் சேர்த்து நல்லா அப்படி சக்குன்னு கடிச்சு வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து நிமிடங்கள் நீங்கள் வச்சுருக்கணும். இப்படி செய்யும்போது உங்களுக்கு உமிழ்நீர் வரதான் செய்யும். அதை நீங்கள் விழுங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த உமிழ்நீர் வரும்போது அப்படியே நீங்கள் வெளியில் வந்து துப்பிடலாம். கண்டிப்பாக இது நீங்கள் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வைக்கணும். ஃபஸ்ட் டைம் நீங்கள் வைக்கிறப்போ கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப ஒரு சுருன்னு பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. போக போக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சரியாயிரும். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளைகள் நீங்கள் வைங்க. அதிகபட்சமாக மூன்று தடவையை கூட நீங்கள் இதை வச்சுக்கலாம். இதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக அந்த சொத்தை இருந்தனாலும் சரி வரும். பல் வலி இருந்தாலும் அது உங்களுக்கு கேட்கும். கூடவே இந்த சீழ் கட்டி இருக்கும் சிலருக்கு வெண்மை நிறத்தில், அந்த மாதிரி இருந்தாலும் அது உங்களுக்கு சரியாகும். சீழ் கட்டி இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் பற்களுக்கு இடையில வச்சு நல்லா அப்படி கடிச்சு தான் நீங்கள் வைக்கணும். அந்த சீழ் கட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அது மேலே நீங்கள் இதை வைக்கக்கூடாது. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த மஞ்சள் பொடி. இதை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நம்ம மூன்று விதமாக யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம பல் துலக்கும் போது பற்பொடி வச்சு நம்ம பல் துலக்குவோம். அதே மாதிரி இந்த மஞ்சள் பொடி வச்சு உங்களுக்கு எந்த பல்லில் வீக்கம் இருக்குது, எந்த பற்கள் பல்லில் வலி இருக்குது, சொத்தை இருக்குது, அந்த பல்லை பார்த்து நீங்கள் நல்லா தேய்ங்க. ஒரு ஐந்து நிமிடத்திற்கு மஞ்சள் பொடியை எடுத்து நல்லா அப்படியே தேய்ச்சி விட்டுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணீரில் வாய் கொப்பளிங்க. இது ஒரு நாளைக்கு இரண்டு முறை நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போதும் ஏற் நான் சொன்ன மாதிரி அந்த பற்சொத்தை பல்வலி பிரச்சனையெல்லாம் சரியாகும். இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் பொடி எடுத்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரைக்கும் எடுத்துகிட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு சொட்டு மட்டும் நீங்கள் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா குழப்பி எடுத்துக்கோங்க. அந்த கலவையை நீங்கள் உங்களுடைய அந்த சொத்தை பல்ல அப்படி நல்லா பூசிட்டு அப்படியே விட்டுருங்க. இதே மாதிரி வாயை மூடி நீங்கள் அப்படி இருங்க. உமிழ்நீர் வரும், அதை நீங்கள் வெளியில் துப்பணும் அப்படிங்கிறது இல்லை. ஒரு ஐந்து நிமிஷத்துக்கு மட்டும் நீங்கள் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் துப்பிட்டு இதே மாதிரி நான் சொன்ன சொன்னபடி வெது வெதுப்பான வெந்நீரில் நல்லா வாய் கொப்பளிங்க. இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது என்ன அப்படின்னா, நல்லா கொதிக்கிற வெந்நீரில் மஞ்சள் பொடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு கை பொறுக்கிற சூடு வரும்போது நீங்கள் நல்லா வாயில் விட்டு நம்ம ஆயில் புல்லிங் பண்ணுற மாதிரி இந்த தண்ணீர் வச்சு நீங்கள் நல்லா வாய் கொப்பளிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக சீக்கிரமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தெரியும். இத்தனை நாட்களில் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுடைய பற்களுடைய எவ்வளோ நாள் அந்த பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு நாட்கள் வந்து வேறுபடும். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு அந்த பாக்டீரியா இருந்தது அப்படின்னா அந்த கிருமிகள் வந்து உங்களுக்கு அழிக்கப்படும். எல்லாத்துக்கும் நமக்கு தெரிஞ்ச ஒன்று தான் இந்த மஞ்சள் பொடி வந்து நல்ல ஒரு கிருமி நாசினி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்.
என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சு பயனடைஞ்சிக்கோங்க. அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். பல் வலி வருது, பல்ல சொத்தை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு என்னெல்லாம் நம்ம செய்யணும், செய்யக்கூடாது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்போதுமே நம்ம சாப்பிட்டதுக்கு பிறகு காலை, மாலை, இரவு, மதியம், இரவு மூன்று வேளையுமே நீங்கள் சாப்பிட்டதுக்கு பிறகு உங்களுடைய பற்களை வந்து கண்டிப்பாக சுத்தப்படுத்தணும். பல் இடுக்குகளில் ஏதாவது உணவு துகள்கள் போய் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது மூலமாக பாக்டீரியாக்கள் உற்பத்தியாகி பல் வலி ஏற்பட்டு பற் சொத்தை நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். ரெண்டாவது என்ன அப்படின்னா, எப்போதுமே வெந்நீரில் வந்து உப்பு போட்டு அந்த உப்பு நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு வாய் கொப்பளிக்கணும் நம்ம. இந்த ரெண்டும் நம்ம அடிக்கடி செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அந்த மாதிரி பற்சொத்தை பல்வலி வராமல் தடுக்கலாம். அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிட்டது இந்த வேப்பிலை. ஃப்ரெஷ்ஷான இலைகள் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா அதை நல்லா அரைச்சி சாறு எடுத்து உங்களுடைய பற்கள் மேலே நீங்கள் நல்லா பூசி வரலாம். அப்படின்னா உங்களுடைய வாயில் கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு ஒரு ஐந்து நிமிடங்கள் வாயில் நல்லா அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெளியில் துப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் காலையில் பல் விளக்கும் போது அந்த வேப்பங்குச்சி, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் கண்டிப்பாக இதெல்லாம் அவங்க நமக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னோர்கள் பாட்டி தாத்தா எல்லாம் பெரும்பாலும் அந்த வேப்பங்குச்சி தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பல் துலக்கும் போது எண்பது வயது தொண்ணூறு வயது ஆனால் கூட அவங்களுக்கு பற்கள்ல எந்த பாதிப்புமே இல்லாமல் இருக்கும். இது நான் கண்கூடா பார்த்தது தான். எங்களோட தாத்தாலாம் அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அந்த பற்சொத்தை பல்வலி அதெல்லாம் தொண்ணூறு வயது வரை அவங்களுக்கு இருந்ததே கிடையாது. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம இந்த மாதிரி பரு வேப்பங்குச்சி வச்சு நம்ம பல் விளக்கிட்டு வந்தோம் அப்படின்னாலும் பற்சொத்தை வராமல் தடுக்கலாம். உங்களுக்கு ஒருவேளை ஃப்ரெஷ்ஷான இலைகள் கிடைக்கல, பொடி தான் கிடைச்சிருக்கு அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த பொடியை வச்சு கூட, ஆனால் நீங்கள் இந்த பொடி வந்து ரொம்ப நல்ல ஒரு ஃபைன் பவுடராக இருக்கணும். பற்பொடிக்கு பதிலாக இந்த பொடி வேப்பம் பொ இலை பொடியை வச்சு கூட நீங்கள் பல் துலக்கிட்டு வரலாம். ஸோ இப்படியும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் பற்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கு கிடைக்கும். அந்த சொத்தை வராது, பல் வீக்கம் இருக்காது, அந்த சீழ் வந்து கட்டி இருக்காது, பல் வலி ஏற்படாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அப்படியே பல்வலி இருக்குது, பல் சொத்தை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சீனி சாப்பிட்றத ரொம்பவே தவிர்த்துருங்க. இப்போ உங்களுக்கு இனிப்பு சேர்ந்த பண்டங்கள் உங்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னா சீனிக்கு பதிலாக நீங்கள் தேன் கலந்து அந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். அதே மாதிரி உங்களுக்கு காஃபி டீ குடிக்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா கூட அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. காஃபி டீ நீங்கள் குடிக்காமல் இருக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குடிக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் கருப்பட்டி சீனிக்கு பதிலாக நீங்கள் வந்து தேன் கலந்து அந்த மாதிரி குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் மூணுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒன்று மட்டும் கூட நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.